வணக்கம் மக்களே. ரஷ்யா எப்பயும் நமக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க. யூஎஸ் கூட நம்மளால இருக்க முடியலன்றதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. இப்போ சமீபத்தில் அவங்களோட ஆக்டிவிட்டிலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த பாகிஸ்தான் கூட போர் நிறுத்தம் வந்ததுக்கு காரணமே நான் தான் நான் தான் பேசி முடிச்சு வச்சேன். அது இந்தியா பாகிஸ்தான் அனௌன்ஸ் பண்ணுறது முன்னாடி இவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனால் திரும்ப ரெண்டு நாள் என்ன சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் பெருசாக மீடியேட் பண்ணல, சும்மா ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு பேச்சை மாற்றி பேசுகிறாப்புல. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்லேருந்து பாகிஸ்தான் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கு யூஎஸ்க்கு என்ன சம்மந்தம்னா, வேர்ல்டு பாலிடிக்ஸ் தெரிஞ்சுங்க தெரியும், ஐஎம்எஃபோட கண்ட்ரோல் ஃபுல்லாக யூஎஸ் கிட்ட தான் இருக்குன்னு. அவங்க நினச்சா ஃபண்ட் ரிலீஸ் பண்ண முடியும், இல்லை ஹோல்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் மேலே அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஃபண்டு. இது பார்த்தீங்கன்னா துர்க்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பன்ஸ்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. Advance medium range air to air missiles. இரநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலருக்கான டீல் இது. இவ்வளோ அவசரமாக பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ துர்க்கி கொடுத்தா அவன் கொண்டு வந்து பாகிஸ்தானை கொடுப்பான்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது அமெரிக்கா தெரியாதானே? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இந்தியாவில் ஃபேக்ட்ரி open பண்ணுறது எனக்கு பிடிக்கல, ஆப்பிளோட CEO dim cook கிட்ட பேசியிருக்கேன் அதை பற்றி, அங்கே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல.
Problem with Tim Cook yesterday. I said to him, Tim, you're my friend. I treated you very good. You're coming here with five hundred billion dollars, but now I hear you're building all over India.
ஏன்னா இந்தியா போனால் இந்தியாவில் ரொம்ப டேக்ஸ்லாம் போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
I don't want
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, ஒயிட் ஹவுஸ் இந்த ரிலீஜியஸ் லிபர்ட்டி கமிஷனுக்கு போர்டுக்கு வந்து ஆளில் செலக்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு ஜிகாதிஸ் அடி லஷ்கர் தொய்பா, அல்கொய்தா அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்து அதில் அதுக்கான சிறை தண்டனைலாம் பெற்ற ரெண்டு பேர், இஸ்மாயில் ரோயர், ஹம்சா யூசப். இவங்களை எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் சொல்லப்படுது என்னன்னா, அவங்க ட்ரம்ப்போட அவங்களோட ஃபேமிலி சேர்ந்த கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் பாகிஸ்தானில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போன அஞ்சு லட்சம் டாலர் யூஎஸ் மதிப்பில் உள்ள மாங்காயெல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ப்ராப்பரான பெருசாக ரீசன்லாம் இல்லை, பேப்பர்ஸ் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பங்களாதேஷ் கூட பேச்சுவார்த்தை நடத்த போகிறதாகவும் சொல்கிறாங்க. அமெரிக்கா ஸ்டைலில் இப்படி தான் ஃபஸ்ட்டு அவங்க ப்ரெஷரை போட்டுட்டு அப்புறம் தான் அவங்களோட டிமாண்டு என்னன்னு சொல்லி பண்ண வைப்பாங்க. அமெரிக்காவோட மோட்டிவ் என்ன இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.